வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா SIVANIKA DAIRY MACHINERIES. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம், தட்டுவட்டும் இயந்திரம், அது இல்லாமல் மாட்டுப் பண்ணைக்கு தேவையான அனைத்து உபகரணமே பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் பார்க்குறது வந்து ஹெச்டிபி பம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஹெச்பி மோட்ரு கொடுத்துருக்கோம், சிங்கிள் ஃபேஸ் மோட்ரு. இது மாட்டு ஷெட்டையும் க்ளீன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாட்டையும் க்ளீன் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேட்டு போட்டிருப்பாங்க. மேட்டு போட்டிருந்தாலுமே அது வந்து சாணி ஒட்டிக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாடல் வந்து ஐம்பது மீட்ரு ஓஸ் கொடுத்துருவோம், ஒரு ஒரு கன்று கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீ தான். இது ஹெச்டிபி பம்பு தான். உங்களுக்கு என்ன ஹை ப்ரெஷரில் இருக்கும், சாணியில் அப்படியே கரைச்சிட்டு போகும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாட்டையும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதோட வாட்டர் செலவும் பார்த்தீங்க அப்படின்னா மிச்சமாகும். இது ஓவர்ஃப்ளோ வால்வு இருக்குது, அதனால் வந்து அதிக தண்ணியே இது யூஸ் பண்ணாது. இது கம்மியான தண்ணி மட்டும்தான் எடுத்துக்கும். தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். அது இல்லாமல் எந்த கம்பெனியோட பால் கறவை இயந்திரம் வச்சிருந்தாலும் அதோட ஸ்பேர்ஸ் எல்லாமே அவைலபிள். அது இல்லாமல் நாம் பார்த்தோம் அப்படின்னா பால் கறவை இயந்திரம், தட்டுவட்டும் இயந்திரம், அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாடு தூக்குற இயந்திரம், மாட்டுக்கு சாணி அள்ளும் ட்ராலி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பவர் வீடரும் பண்ணிகிட்ருக்கோம். கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம்.